ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் எதிர்பார்ப்பது என்னவென்று சொல்லி பார்த்தால், அந்த மனிதன் நன்றாக இருக்கிறானா, அழகுள்ளவனாக இருக்கிறானா, நன்றாக வசதி வாய்ப்புள்ளவனாக இருக்கிறானா, இல்லை நன்கு படித்தவனாக இருக்கிறானா, அவனிடத்தில் நல்ல வேலை பார்க்குறானா, அவனிடத்தில் ஆஸ்தி அந்தஸ்துகள் இருக்குதா என்று சொல்லி தான் இன்றைக்கு மனிதருடைய எண்ணமாக என்ன செய்யணும் இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, இது மனிதர்கள் எதிர்பார்க்கிற வண்ணமாக என்ன செய்யணும் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதன் படித்திருந்தாலும் சரி, படிக்காமல் இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட வசதி வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அமேன், அவன் அழகு உள்ளவனாக இல்லாவிட்டாலும், மோசமான சூழ்நிலை இருந்தாலும், அமேன், அப்படிப்பட்ட மனிதனை ஆண்டவர் என்ன செய்தார்னா, என் பிள்ளையாக மாறுவியா, நான் உனக்கு என்ன செய்வேன்னா உதவி செய்வேன், உன்னை காப்பாற்றுவேன், அந்த பரலோகத்திற்கு கூட்டிக் கொண்டு சேர்ப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்னா அந்த மனிதனை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் மனிதர்கள்தான் நம்மளை பலவிதமான வார்த்தைகளினாலே பேசி கொண்டிருக்கிறார்கள், பலவிதமான செயல்பாடுகளாலே என்னை நோகடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் அந்த எதிர்பார்ப்பின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆமென். நீங்கள் நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, துன்மார்க்கமான காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இதிலிருந்து பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்குமா என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் அந்த எதிர்பார்ப்பை உங்களுக்கு வாய்க்க செய்ய அந்த நாளிலே உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.